ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அருள் ஆசியுடன் சாயி சரணம் யூடியூப் சேனல் இன்று உங்களுக்காக அதனுடைய இருநூறாவது வீடியோவை வழங்குகின்றது. இந்த வீடியோ ஆந்திராவின் கைலாசம் என்று அழைக்கப்படும் கோவிலை பற்றியது. உங்களின் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த கோவிலை ஆந்திர பிரதேசத்தின் கைலாயம் என்று கூட சொல்லலாம். காரிலிருந்து இறங்கும் போதே அங்கு மழைத்தூறல் ஆரம்பித்து விட்டது. நீண்டு விரிந்திருந்த பிரகார சுவற்றை பார்த்து கொண்டே நான் நடந்து கொண்டிருந்தேன். அங்கே இடதுபுறத்தில் கோவில் வரலாற்றை எழுதி போட்டுள்ளார்கள். அந்த கோவிலில் பழமை தெரிந்தது. மெதுவாய் நடந்து அவ்வளவு பெரிய மதில் சுவரில் சிறிய வாசல் வழியாக உள்ளே சென்றேன். மிக மிக பழமையானது கோவில். ஆயிரம் வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட கோவில். ஆனால் உள்ளே இருக்கும் சுயம்புலிங்கம் ஐயாயிரம் வருடங்கள் பழமை என்று சொல்கின்றார்கள். உள்ளே சென்றவுடன் இடப்புறமா வலப்புறம் போக வேண்டுமா என்று யோசித்து கொண்டிருக்கையில் சிலர் இடப்புறம் செல்ல நானும் கூடவே சென்றேன். அங்கு கால பைரவர் சன்னதியை பார்த்தேன். இதோ அவரின் தரிசனம். ஊர் பெயர் ஒரு முறை நான் சொல்லி பார்த்தேன், சாமல்கோட். சாளுக்கிய மன்னர்கள் ஆண்ட இடம் இது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கும் என்று நான் எண்ணிக்கொண்டேன். அங்கே காலபைரவரை பார்த்துவிட்டு நான் மெதுவாக உள்ளே செல்ல ஆரம்பித்தேன். நான் வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத எண்ண ஓட்டம் ஓடியது. மிக பிரம்மாண்டமான உயரமான கொடிக்கம்பம். இத்தனை நாள் நீ ஏன் இங்கு வரவில்லை என்று அங்கிருக்கும் மூலவர் பீமேஸ்வரர் சிவபெருமான் என்னை கேட்பது போல எனக்கு தோன்றியது. அங்கே மூலவர் இரண்டு பகுதிகளாக கீழ்த்தளம் மற்றும் மேல்தளமாக உள்ளார். அவசரமாய் காலபைரவரை பார்த்துவிட்டு நான் பிரகாரத்தை முதலில் சுற்ற ஆரம்பித்தேன். மனம் எல்லாம் என்னையும் அறியாமல் உருக ஆரம்பித்தது மழையைப் போல. நான்கு பக்கமும் கீழ்த்தளம் மேல்தளம் என மண்டபம் அழகாக அமைக்கப்பட்டதை நினைத்தபோது மன்னர் ஆட்சி காலத்திலே இது எவ்வளவு பரபரப்பாகவும் எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் எவ்வளவு பூஜையுடனும் இந்த கோவில் இருந்திருக்கும் என்று எண்ணி பார்த்தபோது வியந்து போனேன்.
கோவிலை பார்க்க பார்க்க போன ஜென்மத்திலே நான் இங்கு வந்தது போல ஒரு உணர்வு. எம்பெருமானை, ஈசனை, பரமேஸ்வரனை, என் ஆத்மாவின் அதிபதியை நான் எத்தனையோ ஜென்மத்திற்கு பின் வந்து பார்ப்பது போல இருந்தது. என்னையும் அறியாமல் என் கை குவிந்தது. ஈஸ்வரா, ஒவ்வொரு அடியாக பிரகாரத்தை சுற்றினேன். இந்த ஈசன் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானவர் என்றார்கள். சாளுக்கிய மன்னன் முன்னூற்றி அறுபது போர்களில் வெற்றி பெற்று பீமேஸ்வரருக்கு இந்த கோவிலை கட்டினதாக சொன்னார்கள். மொத்தம் இந்த வட்டாரத்தில் பஞ்சராமா என்று ஐந்து சிவன் கோவில்கள் உள்ளது. அதில் இது ஒன்று. கட்டிடக்கலையில் ரசித்தபடியே நான் பிரகாரத்தில் நடந்து கொண்டிருந்தேன். அங்கே நிறுவப்படாமல் இருக்கும் சில சிலைகளை நீங்கள் இப்போது பார்க்கலாம். நான் சன்னதியின் உள்ளே நுழைந்தபோது சிவலிங்கத்தின் அடிபாகம் தெரிந்தது. ஆனால் மேல்பாகம் கிட்டே போனவோ பிறகும் எனக்கு தெரியவில்லை. லிங்கம் வெண்மையாக இருந்தது. சுண்ணாம்பால் உருவாகிய சுயம்பு லிங்கம் என்றார்கள். அருகே சென்று எவ்வளவு தூரம் சிவபானம் மேலே செல்கிறது என்று பார்த்தேன். பார்க்க முடியவில்லை. ஆனால் அது கீழ்த்தள கூரையை கிழித்து கொண்டு மேல்தளத்திற்கு சென்றது நன்றாக தெரிந்தது. இதோ ஒரு அழகான நந்தி தரிசனம் உங்களுக்கு. பக்கவாட்டில் வந்து படிக்கட்டில் மேலே ஏறி முதல் தளத்திற்கு வந்தேன். கண்கள் மிளிர கைலாய நாயகனை பார்த்தேன். அங்கே ஆவுடையாருடன் காட்சி கொடுத்தார். நெஞ்சுருக வேண்டினேன். இங்கேயே இருந்து விடட்டுமா என்று கேட்டேன். புராணக் கதைப்படி இந்த சிவலிங்கம் தாரகாசுரன் என்ற அரக்கனிடம் இருந்தது. அதனால் அந்த அரக்கனை யாராலும் வெல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சக்தியை கொண்டிருந்தான். சிவபார்வதியின் மகன் சிவலிங்கத்தை ஐந்து துண்டுகளாக்கி அரக்கனை கொன்றான் என்பது கதை. அந்த ஐந்து சிவலிங்கம் ஐந்து இடத்தில் விழ அதில் ஒன்று விழுந்த இடம்தான் இந்த சாமல்கோட்டில் இருக்கும் பீமேஸ்வரர். இதோ மூலவர் சன்னதியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏ இறைவா, திருநாவுக்கரசரை உன்னுடன் இணைத்து கொண்டாய், திருஞான சம்பந்தரை உன்னுடன் சேர்த்து கொண்டாய், திருவிசநல்லூர் ஸ்ரீதர் ஐயாவாள் அவர்களை திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் தனக்குள் ஐக்கியமாக்கிக் கொண்டார். பரமேஸ்வரா, என் பிழையை மன்னித்து இந்த அடியேனையும் உன்னுடன் சேர்த்துக்கொள். இனி எதுவுமே தேவையில்லை. ஆன்மா அகன்றிட நாம் எல்லாம் பிணம்தான். அதன் பிறகு பணத்திற்கு ஏது மதிப்பு? பீமேஸ்வரா, என்னை எடுத்துக்கொள். கண்கள் கலங்கி கதறினேன். வாழ்வில் ஒருமுறை பீமேஸ்வரர் என்ற இந்த கைலாச பகுதிக்கு சென்று சிவபெருமானை தரிசியுங்கள். மோகம் போகும், காமம் போகும், பாவம் போகும், ஈசனே போதும் என்று சொல்வோம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் Chitra Balasubramanian. Please subscribe my channel. Thank you very much. Thank you very much.